ஓட்டு சிட்டு நல்லா மடிச்சி அந்த பாக்ஸ்ல போடுங்க ஏய் அண்ணே ஓட்டு ஸ்லிப் கொடுத்துட்டா மட்டும் பத்தாது ஓட்டு போட்டு வெளிய வரேன் போற நம்மளுக்கு போட்டு காணாங்கறத கன்ஃபார்ம் பண்ணிக்கங்க சரிங்க அண்ணே ஏய் யார் கவுண்ட் பண்ணா உனக்கு தானே போட்டா ஏய் உண்மையே சொல்றா சத்தியமா உனக்கு தானே போட்டா சரி போ ஏய் அப்படி பண்ணல வா யார் கவுண்ட் போட்டா உனக்கு தானே போட்டா உண்மையே சொல்லு சத்தியமா உனக்கு தானே போட்டா அந்த ஆளு என்ன சொன்னா அவனுக்கு போட்டான்னு சொன்னேன் ஏன்டா என்ன சொன்னா உனக்கு போட்டான்னு சொன்னேன் இதுல எதுல உண்மை ரெண்டும் உண்மைதானே என்னடா சொல்ற அண்ணே அவர்தான் வாங்குன காசுக்கு ஏணி சின்னத்துல ஒரு குத்து உங்ககிட்ட வாங்குன காசுக்கு தென்னமர சின்னத்துல ஒரு குத்து ஆக மொத்தம் ரெண்டு குத்து ரெண்டு குத்துனே மூணாவது குத்து நான் குத்தவா குத்துனே உங்க கையில தரமா குத்து ஆ எல்லா கட்டியா காசு வாங்குறது எல்லா கட்டியும் போறது ஐயோ பகை இல்லாம போறீங்களா ஓடா ஓடு யோக்கிய நார பையில வளைச்சு வளைச்சு குத்திட்டானையா ஏய் டேய் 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 வாங்க அம்மா நீ யாரு கூட்டு போட்ட நான் சின்ன தென்னமரத்துக்கு தான போட்டுர்க்கேன் உண்மை சொல்றா நீ ஆத்தா சேத்தி மா தென்ன தான போட்டேன் வேணாம்டா அட என் பொண்டாடி சேத்தி மா மரத்துக்கு தான போட்டேன் நான் ஏர்க்கனே வந்து போறேன்டா அட என்னன்னா நீங்க என் புள்ள சேத்தி மா தென்ன தான போட்டேன் எனக்கு நம்பிக்கை இல்ல நீ இப்படி நம்பிக்கை இல்லன்னு சொல்லுவன் தெரிஞ்சதா நான் ஓட்டு போட்ட சீட்டியே கையில கொண்டு ஓட்டு போட சீட்டியா இன்னே என்ன இங்க பாருங்க தென்ன மரத்துல போட்டுக்கனா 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 போட்டுக்கனா

அஸ்தேச்சே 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 ஆவனுங்க ஆச்சு அவனுக்கு அடிபட்டுச்சு பா மீனேருக்கு கத்துறீங்க அடிபட்டா நா தான கத்துற அவனுக்கு கத்து தெரியாது அவனுக்கு பசி ஏத்தா கூட நா தானமா சொல்லணும் அப்பா சும்மா குஞ்சவலாம் தொட்டு தர வா sorry thanks hmm thanks sir

யாருங்க வேணும் சுப்பையாங்களா ஒரு நிமிஷம் லைன்ல கூப்பிடு செகண்ட் வெயிட் பண்ணுங்க எவ்வளவு என்ன எடுத்து கீழே வச்சிருக்காங்க யாருக்கு போன் வந்துருமோ

அண்ணே ம் உங்கள் தயவில் எனக்கு நாற்பது கிழக்கட்டத்தில் தலைவர் உதவி கொடுத்தீங்க ஆமாம் அந்த சின்ன சாமிக்கு ஜெயலலிதா உதவி கொடுத்தீங்க அதை என்ன மதிக்கவும் மாட்டேங்கிறான்ல எல்லாமே நான் தாங்குகிறேன் கொஞ்சம் கண்டிச்சு வைக்கணேன் அண்ணே அது மட்டும் இல்லை முருகேஷன் ரொம்ப சேட்டை பண்ணுறான் ஹலோ யார் பேசுகிறதுங்க

வீணா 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 ஹலோ ஹலோ யாருங்க பேசுறீங்க வேலைக்காரி பேசடா வேலைக்காரியா திரு பேச்சு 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 ஏதாவது பேசு ஹலோ ஆதித்யா இருக்காரா அவங்க இல்லீங்களே வெளியில போயிருக்காங்க சரி நான் வந்த உடனே பேசிக்கிறேன் அம்மா சரி விடுடா போ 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 பேசிக்கணும் போ போ ஏண்டா அன்பு வேலைக்காரி என்ன சொன்னா எங்க வெளிய போயிருக்காங்க எங்க போயிருக்கான்னு கேட்கலையா இல்லையே போடா போ போய் நீ அந்த பொண்ணுக்காக அலையர்கள்லாம் வேஸ்ட்டா என்ன பொறுத்த வரைக்கும் அந்த பொண்ணு உன்னைய மறந்துட்டான்னு தான் நினைக்கிறேன் டேய் இன்னொரு தடவை அந்த வார்த்தையை சொல்லாத ஏதோ சந்தர்ப்ப சூழ்நிலையால இன்னொருத்தருக்கு மனைவியே டடா ஆனா ஏன் வீணா என்னைக்கும் ஏன் வீணா பாத்தா இருப்பா அதனா நான் உனக்கு நிரூபிச்சு காட்டுறேன் போய் ஃபோனை போட்டு எங்க போயிருக்கான்னு கேளு போடா போடா சத்தா ஒரு நிமிஷம் தான் ஒரு முதத்தான் ஒரே தா போட மா ஓனரை உன்னோட வேண்டேன்றே யார் ராணி இந்த சௌரா ஓணரா தொலைச்சிருவேன் ஏய் போய்க்கல நீத்துறேன்

இது இதுவேற நடக்குதாங்க என்னச்சு எங்க அப்பாத்தா பழமொழி சொன்னா எலிதான் காயுதுன்னா எலிப்புளுக்கு எதுக்குடா காயுதுன்னு அத நினைச்சேன் கூட வந்தது தானே சொல்லாம சொல்லி காட்டுற இதுக்கெல்லாம் உனக்கு ஒரு பலன் இருக்குடா என்ன பலனு ஊட்டியில சளி பிடிச்சு சீரிலே போறேன்னு சொல்ல போற அதான கையில மணி எக்கா சவுண்ட் எங்க இருந்து வருது எல்லாம் வாயில வாயில இருந்தா என்னடா ஆச்சரியமா இருக்கு அவன் குளிர்ல

ஏதாச்சும் பேக் ஆயில் இருக்கா பிரேக் ஆயில் இருக்கு அது என்ன பேக் ஆயில் அதாவது பின்னால தலைவர் இருக்குப்பா உட்காந்து உட்காந்து கல்லு மாதிரி காய்ச்சி போச்சு உணர்ச்சியே இல்ல உணர்வு ஒரு மாதிரி ஒரு ஆயில் வேணும் அப்ப ஒண்ணு செய் பெட்ரோல் கொஞ்சம் தரேன் தேங்காய் எண்ணெய் மாதிரி கையில ஊத்திக்கினே நல்லா பின்னாடி தடவிட்டே வத்தி குச்சி கொளுத்தி பின்னாடி வையே நல்லா பளபளன்னு பழுத்து உணர்ச்சி வந்துரும் என்ன நக்கலா பின்ன என்னயா பின்ன வந்தமா பெட்ரோல் போட்டமா போனமா இல்லாம பேக் ஆயில் ஃப்ரண்ட் ஆயில் போய போய கேரிய கண்டாவே மாரிடறாங்கய்யா தெரியும் போல நிக்கிற வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு நான் என்ன நானமான பஞ்சர் கடைைய வச்சிருக்கேன் அப்படியே தள்ளிட்டுப் பண்ணே எவ்வளவு தூக்கandırப்பா அவண்ட போய் ஒட்டு ஓ அன்பு ப்ளீஸ் 10 மணிக்கு போனது டெஸ்ட் டெஸ்ட்ல அடக்க முடி கொஞ்சம் ஹாஸ்பிடல்ல ரைக்கி விட்டுட்டேன் வண்டில எங்க மேட வேணா நீ பின்னாடி உட்காரு எனக்கு முன்னால நிக்கிற நில்லு அவங்க வீணாக்கு டெஸ்ட் எடுக்கணும்ங்கறாங்க நான் அவங்கள கூட்டிப் போறேன் அப்ப நான் எங்க போறது ஆ நீங்க வண்டிக்கு பஞ்சர் போட்டுட்டு மெதுவா ஹாஸ்பிடலுக்கு எடுத்துட்டு வாங்க ப்ளீஸ் ப்ளீஸ் சீக்கிரமா வா டேய் பை பஞ்சர்னு சொல்லிப்ட்டு ஏறி உட்கார்ற சைஸ் சரியில்லை போற போக்க பார்த்தா இவன் பஞ்சராறான் போல் இருக்கேன் நம்பிக்கை துரோகிகளா என் கூடவே இருந்துட்டு என் முதுகுல கூத்துறீங்களா பின்னாடி வச்சா சரியா

அவன் ஏற்கனவே ஒரு பொண்ணு லவ் பண்றான்டா அந்த பொண்ணை தவிர வேற யாருமே நினைச்சு பார்க்க மாட்டான்ப்பா நிஜமா தான் சொல்றேன் நிஜமாதாண்டா சொல்கிறேன் நம்மளாய் அந்த பொண்ணை தெரியலதான்டா நாங்க ரெண்டு பேரும் ஊட்டிக்கே வந்திருக்கோம் ஆ அப்படியா ஆமாப்பா ஆ சரி சரி பெட்டி பட்டுரு எடுத்துட்டு உள்ளே வா வா நம்ம பைய லவ் பண்ணுறதுக்கு கண்ட வேட்டெல்லாம் அசிங்கப்பட வேண்டியதா இருக்குது சை பைய புந்தகை என்ன பண்ணுறது டீ குடிக்கிற மட்டும் பத்து விஷயம் கிடையாது ஊரில் ஒருவனையும் தெரியாது சமாளித்த கே ராமசாமி உயிர் பிரிந்தது என்று உடல் தகனம் எல்லா நடிகர்களும் விருது உருவலத்தில் கலந்து கொண்டனர் அடாடா அண்ணே எப்படிப்பட்ட நடிகண்ணே நகைச்சுவையாகவும் நடிப்பாரு குணச்சித்திரமாகவும் நடிப்பாரு போயிட்டாரே சதாம் ஹூசேனுக்கு சார்ஜ் புஷ்ஷு எச்சரிக்கை அண்ணே புஷ்ஷுக்கு ஹூசேனுக்கு என்ன டாட்றார் ஒரு பிரச்சனையும் கிடையாது நம்ம ஊர்ல ஊருக்கு ஒரு கட்ட பஞ்சாயத்து இருக்குல்ல அதே மாதிரி உலகத்துக்கே கட்ட பஞ்சாயத்துக்காரன் அமெரிக்காக்காரன் நினைக்கிறோம் அப்படி

என்னத்தனே கல்யாணத்தை பண்ணிவிட்டு பிள்ளை குட்டியில பத்துட்டு அவன் பண்ற பாடு என்னடா எவனோ ஒருத்தன் பேரை சொன்னா அவனே அவனுக்கு தெரியுங்கிற அப்ப நீ வேற பேர சொல்லு ஏன்டா இந்த கரைக்கடை ராமசாமி வந்தானா வந்தா வந்துட்டானே வந்து சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம நம்ம பேசிக்கிட்டு இருக்கான் இந்த டீ கிளாஸ் எரிஞ்சு அவன் மண்டை உடைக்கிறே பாரு எது ராமசாமி வந்தானா என்னனே ஐயோ ஐயோ ஏனே சொல்றேல அவனும் பழக்கம் எனக்கு யார் ராணி எது யார் ராணி நானே என்ன நான் யாரான்னு கேக்குறாரு அதான்டா நானும் கேக்குறேன் யாரா நீங்கங்க உங்களுக்கு தெரிஞ்ச பெருமாளே எனக்கு தெரியும் உங்களுக்கு தெரிஞ்ச ராமசாமி எனக்கு தெரிும்போது என்ன யாரா கேக்கறேய் பெருமாளே ராமசாமி நாங்களே பார்த்ததுல உனக்குப்புறம் தெரியாம் அப்ப தெரிஞ்ச மாதிரி பேசுனீங்க டேய் நீ குடுக்குற இம்ச தாங்க முடியாம உன்னை விரட்டி விடுறக்கு குத்துபுலி பா நீங்க குத்துபுலி பா எனக்கு தெரிஞ்ச பெருமாளே ராமசாமி நான் விட்டு குடுத்து பாஸ் பண்ணியார்க்கா அதுக்கு எதுக்குடா நன்பீங்க தெரிமா உங்களுக்கு பேச்ச பேச்சேய் கிரி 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 யா கிரி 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 என்னைக்கு நீங்க கை நீட்ட ஆரம்பிச்சிட்டீங்களோ இதுக்கு அப்புறம் நானா பேசி பிரச்சனை இல்ல நான் இப்பவே போய் பெருமாளை ராமசாமி கூட்டி வந்து பஞ்சாயத்து வெச்சிருக்கேன் பெருமாளை ராமசாமி அண்ணே நீ போற வேத பார்த்தா யாராவது ரெண்டு பேத்த உண்மையிலேயே கூட்டி வந்து இவங்க தான் பெருமாள் ராமசாமி பஞ்சாயத்து பண்ணி பணம் பறிச்சாலும் பறிப்பானே பானை ஓடிடலாம் கிளம்புடா யோ டீ காசு கொடுத்து போங்க வரச்சல ஓடமல்ல ஓடமல்ல வரச்சல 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 ஆஹா இப்படியே போனா நம்மளுக்கு கிடைக்காத போல இருக்கே உள்ள வந்துறவனிதான் ஏய் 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 யாரே நீ வாடு உள்ள வந்து போற வெளிய வரணும் நினைச்சியா

ஆ வாங்கி வைங்க வாங்கிக்க வாங்கி தர வச்சிருந்தான இருக்கேன் ஏன்ப்பா பறக்கற சரி பறக்கப்படா பிரசாதம் தீர்ந்து கொடுத்தோ எல்லாேரும் கிளம்புவோம் கிளம்புவோ ஏய் அதான் தீர்ந்திச்சில் போக வேண்டியதுண்ணே எங்களுக்கு போக தெரியும் நீ வாங்கிட்டே கிளம்பு எதுக்கு போகிற குரங்க மாதிரி பறிச்சு பிடிங்கி இருக்கிறதுக்கு அந்த சட்டெல்லாம் எங்களுக்கு கிடையாது அதுவாக கிடைக்கும் ஆமாம் அதுவாக கிழிக்குது கேட்டு வாங்கி திருந்தான்னு கிடைக்கும் ஆ பார்ப்பேன் பார்ப்பேன் ஆ

பாயில வந்து பிடிங்கி திங்க ஆசைப்பட்டவன மிச்ச மீதி இல்லாம தேப்பான் கம்பிக்குள்ள இப்படி ஒரு ட்ரிக்ஸ் இருக்குன்னு தெரியாம போச்சு எனக்கு கடைசியில்